நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மருதுபாண்டியரின் வீர வணக்க நாள் வருகிற அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தேழு தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சூழலில் மருதுபாண்டியர்கள் பற்றியான சில அரிய தகவல்களை உங்கள் மூலமாக, சில முக்கியமான ஆளுமைகள் மூலமாக நாங்கள் வாங்கி பொது பார்வைக்கு வைக்கணுன்ற முயற்சியில் தான் இருக்கோம்.
ம்.
முதல்ல வந்து மருதுபாண்டியர்கள் பற்றி பேசும்போது நிறையா விஷயங்கள் பேசுகிறாங்க. குறிப்பாக அவருடைய கொரில்லா யுத்தம். நீங்களே கூட அவர் அந்த கொரில்லா யுத்தம் குறித்து என்கிட்ட பேசியிருக்கீங்க. மருதுபாண்டியருடைய போராட்டத்திலிருந்து நம்ம தொடங்குவோம். முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மே மாதம் இந்த சண்டை தொடங்குறதாக வெல்ஸ் டைரி குறிப்பில் எழுதியிருக்கிறார். ஸோ அதிலிருந்து எப்படிலாம் தொடங்குச்சு அப்படின்றத நம்ம இது பண்ணுவோம். ஊமைத்துரை அடைக்கலம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகுதான் அந்த சண்டை தொடங்குனதாக வரலாற்றில் பேசப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க? அதிலிருந்து நம்ம பேசுவோம்.
அதாவது மொத்தத்தில் தமிழகத்தில் ஒரு தமிழர்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆவணப்படுத்துதல். ஆவணப்படுத்துதல்னா ஒரு குறிப்பு எழுதுறது. ஒவ்வொரு விஷயம் பண்டைய காலத்தில் இருந்துச்சு. பரணி பாடுதல்னு சொல்லுவாங்க.
ம்
மன்னர்களுடைய புலவர்கள் என்ன செய்வாங்கனாக்கா, சண்டைக்கு போருக்கு போகும்போது பூரா பார்த்தீங்கன்னாக்கா அந்த விஷயத்தை பிரார்த்தியும் பாடிக்கிட்டே வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்ததை காலப்போக்கில் வெள்ளையர்கள் அழிஞ்சிருச்சு. ஆனால் வெள்ளைக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொரு நாள் நிகழ்வுலையும் பதிவு பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா மருதுபாண்டியரை பற்றி ஏன்னா கூடவே பயணிச்சவர் பார்த்தீங்கன்னாக்கா கர்னல் வேல்ஸ்.
வெல்ஸ்
அவருடைய குறிப்பேடு தான் நமக்கு நிறைய மருதுபாண்டியரை பற்றின விஷயங்களை வெளிக்கொண்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அவருடைய குறிப்பேடில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, கொரில்லா யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கொரில்லா யுத்தமாக இருக்கட்டும், இல்லை படையில் பெண் போராளிகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இது பூரா மருதுபாண்டியர்கள் தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம் ம்
அந்த விஷயத்தை அவர் அழகாக சொல்லியிருப்பார். மற்ற மற்ற நாடுகளோட பெரிய பெரிய நாடுகளோட பெரிய பெரிய பேரரசுகளோட சண்டை போடும்போது நான் வெள்ளைக்காரன் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாள் என்ன எடுத்துக்குவான்.
ம் ம் ம்
இது வருஷ மாதக்கணக்காக எடுத்துக்கிட்டாங்கன்னாக்கா அதுக்கு காரணம் என்னன்னாக்கா மருதுபாண்டியருடைய அந்த போர் தந்திரங்கள்.
ம்
அதில் குறிப்பாக அந்த கொரில்லா போர் அப்படிங்கிற போர்.
கரெக்ட். ம்
அது இந்த கர்னல் வேல்ஸ் என்ன சொல்லுவார் கேட்டீங்கன்னாக்கா, அவருடைய குறிப்பேட்டில் அழகாக எழுதியிருப்பார். நாங்கள் அந்த சிவகங்கை காட்டுக்குள்ளே மருதுபாண்டியர்களை எதிர்த்து காளையார்களை சண்டை போடுறதுக்கு உள்ளே போகிறதுக்கு அவங்களை நெருங்கவே எங்களால் முடியல.
ம்
எங்கிருந்து தான் வர்றாங்க இந்த பீரங்கியை பார்த்து துவம்சம் பண்ணிட்டு போகிறாங்க.
ம்
குதிரையில் வந்துகிட்டு இருக்கவன் பார்த்து திடீர்னு தலை இல்லாமல் முண்டமாக கீழே விழுந்து கிடப்பான். இது பூரா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் அந்த வளரி அப்படிங்கிற விஷயமும் இந்த கொரில்லா போர் முறை தான்.
ம் ம்
இதை இன்னும் ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறவங்க கூட இதை இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னைக்கு உலக நாடுகளுக்கு பூரா இன்னைக்கு நவீன காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன்.
ம் ம்.
அவருடைய அந்த ஒரு விஷயத்தை அவர் எழுதியிருக்காரு, எனது படையில் கொரில்லா போர் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டுட்டு வந்ததே மாமன்னர் மருதுபாண்டியுடைய வரலாறை படித்த பின்னாடி தான். இது எங்கே எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஆனால் இதை புறாத்தையும் தமிழ்நாட்டில் போட்டுறோமா அப்படின்னாக்கா மறைக்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஊமைத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தனால தான் மருது அந்த அந்த அதாவது மருது பாண்டியர்கள் ஊமைத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தனால தான் சண்டை போட்டாங்கன்ட்டு மருது பாண்டியன் மிகப்பெரிய தியாகத்தை மறைக்கிறதுக்காக, இவர் காளையார் கோயிலை காப்பாற்றுறதுக்காக தான் இவர் வந்து சரணடைஞ்சார், இவர் வந்து சண்டை போட்டதே ஊமத்துறைக்காக தான் கிடையாது.
ம். ம்.
இப்போ மருதுபாண்டியருக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, விடுதலைக்காக போர் போர் செஞ்சிருக்கலாம். மாவீரன் புலித்தேவன் மோகன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்து சண்டை போட்டார்.
ம். கண்டிப்பா.
அவர் நெற்கட்டான் சேவல் அந்த பகுதியில் மட்டும் அவரை எதிர்த்தாங்க. அதனால் திருப்பி என்ன செஞ்சார், அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்தாங்க. நீ யாரா என்ன ஆ தன்னுடைய பாளையத்துக்காக மட்டும் ஒரு போர் பண்ணுறார்.
அதாவது தன்னுடைய பாளையத்துக்காக மட்டுமான போர். ம். ம். ம்.
ஏன்டா என் பாளையத்துக்கு எங்கேயே இருந்து வந்த வெளிநாட்டுக்காரன் எப்படா என்கிட்ட வந்து வரி கேட்பேன் அப்படின்னு சண்டை போட்டார்.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து உரிமை போர்.
ம்.
ஆனால் மருது பாண்டியர்கள் செய்த போர் பார்த்தீங்கன்னாக்க இதனால பூலித்தேவனுடைய வீரத்தையோ எதையுமே நம்ம குறைச்சி பேசிட முடியாது முடியாது.
குறைச்சு பேச முடியாது. ம்.
ஆமாம், தைரியமாக எதிர்த்தாங்க. அவன்கிட்ட துப்பாக்கி இருந்துச்சு, பீரங்கி இருந்துச்சு, எதிர்த்தாரு.
கண்டிப்பா.
அதை நம்ம என்ன செய்யணும், போற்றி வணங்கத்தான் செய்யணும்.
ம். நிச்சயமா.
அதே நேரத்தில் மருது பாண்டியர்கள் செய்த இந்த போரை நம்ம ஏன் அது ஒரு சுதந்திர போராட்டமாக நம்ம பிரகடனப்படுத்துகிறோம் ஒட்டுமொத்த நாட்டுக்கான?
ம்.
ஏன்னா அன்னைக்கு இந்தியாங்கிற நாடு கிடையாது, கட்டமைப்பு இல்லை, ஒரு பாரத தேசம், நம்ம ஒரு சிந்து மாகாணம், இந்த மாதிரி தான் பல பேர்னால போற்றப்பட்டுச்சு நம்ம ஊர்.
ம். கட்டமைப்பு இல்லை. ம். ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியான்னு பிரிக்கப்படாத சூழ்நிலையில் விஜயநகர பேரரசு உடைய ஆட்சி காலத்தில் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் யார் யாரெல்லாம் இருக்கா? தமிழ் பேசுகிறவனும் இருக்கான், தெலுங்கு பேசுகிறவனும் இருக்கான்.
ஆமா, தெலுங்கு பேசுறவங்க.
அதாவது தெலுங்கு நாடு அன்னைக்கு தமிழ்நாடுன்னு ஒரு நாடாக சொல்லலை. ஆனால் அந்த தமிழ்நாடு பக்கம் அதை தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்கிற நாடு தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலாக ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்துச்சு. கன்னடம் பேசுனவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க, இவங்க எல்லாரையும் எழுபத்தி ரெண்டு பாளையங்களையும் ஒன்றா இணைச்சு அந்த மன்னர்கள்ட்ட ஒரு ஒரு என்ன செய்யறாருனாக்கா ஜம்பு தீவு பிரகடனம் ஒரு பிரகடனத்தை பண்ணார் இல்லையா?
ம். ம்.
அந்த பிரகடனத்தில் அழகாக சொல்லியிருக்கார், நீங்கள் இந்த வெள்ளைக்காரர்களால் இழந்த நாட்டை நான் மீட்டு தருகிறேன் ஒரு வீர சங்கம் ஒரு சங்கத்தை வச்சு ஒரு வீர முழக்கம் செய்தவர் மாமன்னர் மருதுபாண்டியர்.
மருதுபாண்டி.
ஸோ இந்த இந்த தியாகங்கள் என்ன செய்யப்பட்டுச்சுனாக்கா மருதுபாண்டியருக்கு பின்னாடி அவங்க அவங்களுடைய இறப்புக்கு பின்னாடி அந்த சிவகங்கைகளை அரியணை ஏறினவங்க பார்த்தீங்கன்னாக்கா கௌரி வல்லவன். அதை நம்ம அவங்க அவங்க மர அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது வரலாற்றில் சில விஷயங்கள்
ம்.
எனக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்ச விஷயத்த எனக்கு பிடிக்காதவங்க தானே அவங்க சொந்த விஷயத்தை பார்த்து மறக்கடிக்கிறது, மக்கள் வரலாற்று எடுக்கிறது.
ம்.
இந்த வேலை யார் பார்த்தாங்கன்னாக்கா கௌரி வல்லவனுடைய அந்த பாரம்பரியனராக பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன் பண்ணாங்கன்னாக்கா சிவகங்கையை பார்த்தீங்கன்னாக்கா முத்துக்குட்டநாதர் அரசர்,
ம்.
அவருடைய இறப்புக்கு பின்னாடி அவருடைய இறப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வேலு நாச்சியார் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சிவகங்கை சீமையில் சிவகங்கை சீமையை பாதுகாக்கிறதுக்கும் வெள்ளைக்காரனை எதிர்க்கிறதுக்கும் ஒரு நல்ல வீரர்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னாக்கா மருது பாண்டியர்கள் படைத்தளபதிகளாக இருந்த மருது பாண்டியர்களை மா மன்னர்களாக மன்னர்களாக அங்கே வந்து என்ன செய்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு முடிச்சு விடுறாங்க.
ம்.
வேலு நாச்சியார் என்ன செய்கிறாங்கன்னாக்கா மன்னர் முத்துவிடுவனாருக்கு பிறகு இந்த தேசத்தை காக்கிறதுக்கு ஏன் ராணி வேலுநாச்சியாரை காக்கிறதுக்கு ஆள் இல்லை, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ராணி வேலுநாச்சியாரையே பார்த்தீங்கன்னாக்கா மருது பாண்டியர்கள் தான் என்ன செய்கிறாங்க, விரு காப்பாற்றி விருப்பாட்சி கோட்டையில் வச்சு, விருப்பாட்சி கோட்டையில் கோபால் நாயக்கர் இருக்கார் இல்லையா, அவர் மூலியம் என்ன செய்கிறாங்கன்னாக்கா திப்பு சுல்தானுடைய தந்தையார் ஹைதர் அலி ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் போய் அவங்களுக்கு என்ன வெள்ளைக்காரனை பிடிக்காது அப்படின்னு அங்கே போய் மருதுபாண்டி அந்த இடத்துல நான் போய் பார்த்துருக்கேன்.
விருப்பாட்சிக்கு ஆமா. ம். ம். ம்.
நான் மருதுபாண்டி வந்த இடம், போன இடம், அவங்க பேசின இடம், அவங்க சாப்பிட்ட இடம்ட்டு இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்கு இருக்கு நேரடியாக நான் பார்த்துருக்கேன் நான்.
ம். இருக்கு. அந்த
அந் அந்த மாதிரி மருதுபாண்டியர்கள் போய் அவங்கள்ட்ட போய் என்ன செய்கிறாங்கன்னாக்கா குதிரைப்படையை கேட்டு உதவி கேட்குறாங்க. வெள்ளைக்காரனை ஏற்கனவே எதிர்த்தவங்க என்ன செய்றாங்க, அவங்க ஒரு குதிரைப்படையை கொடுத்து மருதுபாண்டியர்களுக்கு ஒரு மூவாயிரம் குதிரைப்படையை நம்ம மானாமதுரை, இப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், அங்கே வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ சிவகங்கை மாவட்டம். அங்கே வரைக்கும் கொடுத்து மருது பாண்டியர்கள் வெள்ளைக்காரனை திருப்பி என்ன செய்கிறாங்க, வெள்ளைக்காரன்ட்ட இழந்த, அதை வெள்ளைக்காரன்ட்ட இழந்த நாடு என்பதை விட முத்துவுடனை இறந்த பின்னாடி ராணி வேலுநாச்சியார் மாமன்னர் மருது பாண்டியரை மன்னராக முடிச்சு விட்றாங்க.
அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுக்கு பிறகு சிவகங்கை அவர்களுடைய கட்டுப்பாடின் கீழ் வருகிறது.
பிறகு
இதுதான் வரலாறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப ஊமைத்துரை அடைக்கலம் கொடுத்ததற்கு பிறகுதான் போராட்டம் தொடங்குது, சண்டைகள் தொடங்குதுன்ற மாதிரி சொல்லப்படுது. அது எப்படி?
இது பார்த்தீங்கன்னாக்கா கவிஞர் கண்ணதாசன் இருக்கார் இல்லையா, அவர் சிவகங்கை சீமைன்னு ஒரு படம் பண்ணார்.
ம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தில் மருது பாண்டியரை ஹைலைட் பண்ணுறதுக்கு பதிலாக முத்தழகு சேர்வைங்கிற ஒரு கேரக்டர் தான் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா, அது ஒரு கற்பனை பாத்திரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆ.
அப்படின்னால அவர் சினிமா தோணியில் சினிமாவுக்கு என்ன தேவை அதை பண்ணாரே ஒழிய மருது பாண்டியருடைய உண்மையான வரலாறை அவர் எடுக்கலை. மக்கள் என்ன நினச்சிட்டாங்கனாக்கா சினிமாவில் உள்ள விஷயங்கள்லாம் உண்மைன்னு நினச்சிட்டாங்க. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இதை பார்த்தீங்கன்னாக்கா அதே காலத்தில் எடுத்தாங்க. அப்போ நடிகர் சிவாஜி கணேசன் அவர் என்ன செய்கிறாங்கன்னாக்கா ம மருதுபாண்டியர் வேஷம் போட்டுறதுக்கு கேட்குறாங்க. அவர் அந்த ஷூட்டிங் முடிச்சு கொடுத்துட்டு வரேங்கிறாரு. அதனால கோவத்தில் என்ன செய்யறாருனாக்கா இவர் டி கே பாகவதின்னு நினைக்கிறேன், ஆமாம், அவங்கள போட்டு என்ன செய்யறாருனாக்கா அந்த கேரக்டரை வச்சு ஒரு சினிமாவை அவசர கதியில் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து முடிச்சுறாரு.
ம்.
அதில் சொல்ல வந்த கருத்துக்கள் அப்படிங்கிறதுக்குவே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா முத்தழகு சேரையோ ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
ஆமா. ம்.
இதில் முத்தழகு சேருடைய சகோதரன் தான் காட்டி கொடுத்தது மாதிரியும் ஒரு விஷயத்தை கொண்டு வருவான். ஆனால் சில விஷயங்களை அவர் சரியாக பண்ணியிருப்பார். அந்த டிரான்ஸ்லேட்டர் வச்சு என்ன செஞ்சிருப்பாருனாக்க, ஏன்னா இது வந்து இதில் கூட இருக்காது, வீரபாண்டிய கட்டபொம்மனோட தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர் கரெக்டாக டிரான்ஸ்லேட்டர்லாம் வச்சு பண்ணியிருக்காரு. பட் சினிமா துணியில் பண்ண விஷயம் இதில் ஒரு சண்டை போடுறதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஊமைத்துரை அப்படிங்கிற விஷயம். பட் ஊமத்துறையை காப்பாற்றின நூறு சதவீதம் மருதுபாண்டியர்கள், சின்ன மருதுபாண்டியர் தான் அந்த சிறையை உடச்சு பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா மருதுபாண்டியர் என்ன சொல்லிட்டாங்கன்னாக்கா, இந்த வெள்ளைக்காரனை எதுக்கணுங்கிறதுக்காக ஒரு வீர சங்கத்தை உருவாக்குறாரு.
ம்.
அந்நிய தேசத்தில் உள்ளவே நம்மள்ட்ட வந்து என்னடா கப்பம் கட்டுறது, நம்மள்ட்ட கப்பம் கேட்கறது அப்படின்னு இருக்கா. இவர் வீர சங்கம்னு ஒரு சங்கத்தை எழுபத்தி ரெண்டு பாளையத்தை இணைச்சு உருவாக்கிட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் வெள்ளைக்காரன் நமக்கு எதிராக வந்து மருதுபாண்டியர் வந்து நமக்கு எதிராக பிரச்சனை பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாக்சன் துறைக்கும் ஒரு கிளாஸ் ஆகுது இல்லையா?
ம்.
அந்த நேரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துறையை வந்து சின்ன மருதுபாண்டியர் காப்பாற்றினா இருக்கிறது வரலாற்று உண்மைதான்.
ம். ம். ம்.
அது ஒரு காரணம், அதுதான் காரணம் கிடையாது. முழு முதற் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எழுபத்தி ரெண்டு பாளையத்தை ஒருங்கிணைச்சு வீரசங்கம்னு ஒரு சங்கத்தை வச்சு மருதுபாண்டியர் என்ன பெரிய மருது என்ன சொல்றாருனாக்கா, பெரிய மருது சின்ன மருது என்ன சொல்றாங்க, உங் நீங்க அனைவரும் இழந்த நாட்டை இந்த வெள்ளைக்காரன் நாங்கள் திருப்பி தர்றோம், ஒற்றுமையை கூட வாங்குன்றாங்க. அன்னைக்கு அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தா வச்சுங்களேன், முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்ன, அதுக்கடுத்து வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான், தமிழ் இந்தியாவில இருந்திருக்க மாட்டான்.
ம். ம்.
அந்த ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமையின்மைங்கிற டிவைடிங் பாலிசி அப்படிங்கிறத வெள்ளைக்காரன் கொண்டு வந்தான். இன்னைக்கு நம் சமுதாயத்தில் சில கொள்ளைக்காரர்கள் அந்த டிவைடிங் பாலிசியை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, பண்ணி நம்ம மக்களை பிரிக்கிறதான வேலையில பார்க்குறாங்க.
ம்.
அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இப்ப மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்படும் போது சின்ன மருதுவை இரும்பு கூண்டுக்குள் வைத்துதான் தூக்கிலிடப்பட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குறிப்பு வருது.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு என்ன காரணம் சின்ன மருது?
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மருதுபாண்டியனை பற்றி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நினைக்கிறோம் ஆற்காடு நவாப்புடைய நாணயம் நல்லா வெயிட்டாக இருக்கும், அதை கட்டை விரல வளையக்கூடிய ஆள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன மருதுலாம் பனை மரத்தை கையால் அடிச்சு சாப்பாராம்.
ம்.
புளியவே கையாலேயே அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய பலசாலியாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ புளியவே கையால் அடிச்சு கொண்ட அந்த மாவீரர்களை புலி கூண்டில் ஓட்டு கொண்டுறாங்க, எதில் கொண்டுருவாங்க?
ம்.
மிருகங்களே பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட வலிமையானது புலி, அதனால அதுக்கு பேர் வன்புலி.
ம். ம். ம்.
அவ்வளோ வலிமையா வலிமையான அந்த புலியவே கையாலே அடித்து கொண்டவர் சின்ன மருது பாண்டியர். சின்ன மருது பாண்டியன் சரி, பெரிய மருது பாண்டியர் ரெண்டு பேருமே ஒரே வலுவானவர்கள்.
ரெண்டு பேருமே சேம். ம்.
அப்படிங்கிறனால என்ன செய்யறாங்கனாக்கா, எங்கேயோ தப்பிச்சுவானு சொல்லிட்டு இதில் இன்னும் ஒரு படி மேலே போனோம்னாக்கா கூட இருந்தே காட்டி கொடுத்தவன் கடி கடிச்சாங்கிறவன்.
ம்.
அவன் மருது பாண்டியருக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்கா வர்றதுக்கா அவன் கேவலம் நகைக்காக ஆசைப்பட்டு என்ன செஞ்சான்னாக்கா வெள்ளைக்காரன்ட்ட மருது பாண்டியை காட்டி கொடுக்குறான்.
இது எல்லாருடைய ம்.
காட்டி கொடுக்குறான்னா எப்படி காட்டி கொடுக்குறான்னு பாருங்க, கூட இருந்தே குழிய தோன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான்.
ம். ம். ம்.
ஸோ அப்படின்னால சின்ன மருது பாண்டியரை தொடையில் சுட்டு வெள்ளைக்காரன் ஓட விடாமல் என்ன செய்றாங்கன்னாக்கா பிடிக்கிறாங்க. இப்போ மருது பாண்டியருடைய கையை வச்சு அடித்து எவனையும் கொண்டு வராரு, கையை கட்டினாலும் சரி, இரும்பு கம்பியா இரும்பு செங்கலால் பணத்தாலும் சரி அத்துருவாருன்னு அவனுக்கு தெரியும். அந்த பயத்துல என்ன செய்யறாங்கனாக்கா இரும்பு கூட்டுல போட்டு தூக்கில் போட போட இரும்பு கூட்டில் தான் போட்டு போட்டாங்க.
ம்.
ஆனால் வெளியில் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேறு வீரவசனம் வேறு மாதிரி பேசி பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ சினிமா உள்ள உள்ள விஷயங்கள்லாம் உண்மைனாக்கா அது திருநெல்வேலி பாஷையில தான் யார் பேசியிருக்கணும். நெல்லை சிவா பேசுவார் பார்த்தீங்களா, வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தை, அந்த மாதிரி தான் யார் பேசிக்கணும்.
ஆமா, ஆமா, அப்படிதான் பேசியிருக்கணும்.
ஆனால் சிவாஜி கணேசனை வச்சு பேசியிருப்பாங்க, அவர் அவருடைய துணியில் உரைநடையில பேசியிருப்பார்.
ஆமா. அன்னைக்கு வந்து சினிமா அதை அப்படித்தான் மக்கள்கிட்ட கொண்டு போச்சு.
வரும் அப்படின்னால நாங்களும் என்ன நினைக்கிறோம்னாக்கா ம மருதுபாண்டியுடைய அந்த மறைக்கப்பட்ட அந்த வரலாறை வெளிக்கொணரணும், அது சினிமா மூலமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். நல்லது.
ஆமாம் ஆமாம்.
இப்ப மருது சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு விடுதலை போராட்ட வீரர்களை கௌரவப்படுத்திய தமிழக அரசோ மத்திய அரசோ மருதுபாண்டியர்களுக்கு போதிய கௌரவத்தை இதுவரை செய்திருக்கிறதா?
ம் ம்
உங்க பார்வையில் என்ன சொல்றீங்க?
நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் பார்த்தீங்கன்னாக்க ஜாதி ரீதியாக தான் போயிட்டுருக்கு. நான் ஒரு ஒரு ஜாதி சங்கத்துடைய தலைவராக இருந்தாலுமே ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்கிறது கேவலமாக தான் நினைக்கிறேன் நான். ஆமாம், ஏன்னா கடவுள் இருக்காருன்னு கடவுளை கும்புறேன்னு சொல்கிறத விட கடவுளே இல்லைன்னு சொல்கிற ஒருத்தன் கடவுள் இருக்காருன்னு சொன்னால் தான் வெயிட்டாக இருக்கும். அது மாதிரி ஜாதி இருக்குது, நான் இந்த ஜாதி தான் சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் ஆக முடியாத ஜாதி பிரிவினையை எதிர்க்கிறேன் அப்படின்னாக்கா அதுதான் சரியாகவும் இருக்கும். எல்லாருமே மக்கள் தான். ஏன் இந்த ஜாதி பிரிவினை வந்துச்சு, இல்லை நாங்கள் ஜாதி ஜாயத்தை பூசிக்கிட்டு என் ஜாதிக்காக உழைக்கிறோம்னாக்கா இந்த அரசும் சரி அரசியலும் சரி ஜாதியை வச்சு தான் போயிட்டுருக்கு.
ம்.
ஜாதியை வச்சு தான் ஸ்கூலில் ஒரு சேர்க்குறான், காலேஜில் சேர்க்குறான், வேலை கொடுக்குறான். ஜாதியை வச்சு தான் என்ன செய்கிறான், அரசியலில் வாய்ப்புகளும் கொடுக்கப்படுது.
இப்ப ஜாதியை வச்சு நடக்கட்டும், மருதுபாண்டியர்களை வச்சு எதுக்காக நடக்கணும்?
அதான் இப்போ நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஒரு பொதுவான அனைத்து சாதிகளுக்குமான ஒரு உன்னத தலைவர் அவர். அப்படிப்பட்ட தலைவரை நம்ம என்ன பண்ணிட்டோம்னாக்கா ஜாதி கூட்டுக்குள்ள அடைச்சது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன் ஜாதி கூட்டில் அடைக்கக்கூடிய கட்டாயத்தை வந்துச்சுனாக்கா யார் அவரை தூக்கி கொண்டாடணும்? இந்த அரசும் அரசியல்வாதிகளும் கொண்டாடணும். அவங்க இந்த செயலை செய்ய தவறின காரணத்தினால அந்த சமுதாயத்தில் பிறந்த நாங்கள் அவரை தூக்கி பிடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாயிட்டோம்.
உண்மையிலேயே மரமன்னர் மருது பாண்டியர்கள் அனைத்து சாதிக்குமானவர். இதை நான் எங்கே நான் கண்கூட பார்த்தேன்னா,
ம்.
இரநூத்தி பன்னிரெண்டாவது குருபூஜை நடக்கக்கூடிய டைமில் காளியார் கோயிலில் இது கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அப்போ பெரிய கோபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மரசல் கட்டி என்ன செய்யறாங்கனாக்கா ரெனோவேஷன் பார்த்துட்ருக்காங்க. அந்த நேரத்தில் ஜெயலலிதா அம்மா வந்து உள்ளே போனாங்க இல்லையா, வெளியில் வந்துட்டாங்கன்னு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அவர் சேர்மனாக இருந்தவர் ஆரோக்கிய சொல்லிட்டு ஆரோக்கியநாதன் ஆரோக்கிய சாமின்னு நினைக்கிறேன், அவர் என்ன செஞ்சிட்டாருனாக்கா வெடியை போட்டார் கோயில் வாசலில்.
ம்.
அது பட்டு என்ன செஞ்சுனாக்கா எரிஞ்சிருச்சு. அந்த போட்டிருந்த அந்த இது பூரா அந்த இது இதில் போட்டுருவோம், தட்டியில் போட்டிருப்பாங்க இல்லையா, அது எரிஞ்சிருச்சு.
ஆமா. ஆ.
அப்போ எரிஞ்ச உடனே பார்த்தா நான் அப்போ வந்து திருவண்ணாமலையில் இருக்கேன். நான் கேள்விப்பட்டு என்ன செய்யறேன்னாக்கா நான் கிளம்பி போகிறேன்.
ம். ம்.
அப்போ அந்த கோயிலுக்கு எதிர்த்தா பெரிய பந்தல் போட்டு மக்கள் பூரா ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ நான் ஒரு சாதி ரீதியாக தானே, நான் சாதியோடைய தலைவர்னால சாதி தலைவராக தான் நான் இங்கே போகிறேன். அகமுடைய அடையாளத்தை அழிக்க பார்த்தீங்களடா அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுட்டே உள்ளே போகிறேன். அப்போ அந்த பந்தலுக்குள்ளே போராட்ட பந்தலுக்குள்ளே சலசலப்பு வருது.
ம்.
என்னடா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதில் என்ன அனைத்து ஜாதிக்காரன் இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க பூரா அதில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் உள்ளவங்களாம் வந்து என்னையா இப்படி பேசிட்டீங்க, எங்களுக்கும் அவர் சாமிதாயா, நீங்கள் வீட்டில் ஜாதியை சொல்லி பிரிச்சிட்டிங்களையா, நாங்கள் வந்து அவரை ஜாதிக்காரராக பார்க்கல, எங்கள் சாமியாக பார்க்குறோமேன்னு பல சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் பூரா உட்காந்து பேசுனாங்க. என்கிட்ட வந்து பேசணும்னு எனக்கு அப்படியே உண்மையிலே கண்ணத்தை வச்சு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆஹா, உலகமே கொண்டாடக்கூடிய தெய்வத்தை இந்திய திருநாடே பார்த்து கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்களை, மாபெரும் மன்னர்களை நம்ம ஒரு சாதி கொடுக்கல அடைச்சிட்டோமேடா அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. இந்த விஷயத்தை அரசாங்கம் எடுத்து பண்ணியிருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய தொடர்ந்து போராட்டத்தினால அகில இந்திய அகமுடைய மகாசபை உருவாக்கின பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூருக்கு தொடர்ந்து ஒரு மூணு முறை மொட்டை அடித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி பிரச்சனைலாம் பண்ண பின்னாடி தான் என்ன செஞ்சாங்க, முதலமைச்சரே வரணும்ட்டு.
ம்.
முதலமைச்சரோட வரல, துணை முதலமைச்சரும் ஒரு பத்து மந்திரியும் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வர்றதில்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு பெருமை என்னென்னாக்கா, தமிழக அரசு பார்த்தீங்கன்னாக்கா அது கலைஞர் அரசு தான். மாமன்னர் மருதுபாண்டிய அந்த நினைவு தினத்தை அரசு விழாவாக பிரகடனப்படுத்தினாங்க. அதுக்கு அவங்க நான் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ம்.
ஆமாம்.
ம். ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இப்போ ஆர் என் ரவி இருக்காங்க இல்லையா கவர்னர், அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா மருதுபாண்டியுடைய அந்த ஜம்பு தீவு பிரகடனத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அதை மத்திய அரசுட்டையும் கொண்டு போய் சேர்த்தோம்.
ம். கவர்னர்.
அதுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி அந்த மாமன்னர் மருதுபாண்டியுடைய அந்த சிலையை நிறுவி அந்த இடத்துல ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு திமுக அரசாங்கமும் சாரி அதிமுக ஜெயலலிதா பீரியடில் கண்ணப்பன் இருந்தார், அவங்க பீரியடில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. அதுக்கு அந்த கட்சிகளுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ம்.
இருந்தாலுமே எங்களுக்கு என்னென்னாக்க இந்த குரு பூஜைக்கு தமிழக முதல்வரும் சரி, எதிர்கட்சி தலைவரும் சரி, மாமன்னர் மருதுபாண்டியர் குரு பூஜைக்கு வரணும். அப்படி வந்தாங்கன்னா தான் இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மேலே அவங்க கேட்குற அந்த ஓட்டை மனசார போடணும். இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை இந்த மாதிரி முடிவுகள்லாம் எங்கள் அகமுடைய சமுதாய மக்கள் எடுப்பார்கள்னு நம்புகிறேன் நான்.
இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நடைபயணம் மேற்கொள்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லப்படுது.
ம்
தென் மாவட்டங்களில் அகமுடையர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அதிமுக இதுவரை கொடுக்கப்படவில்லை.
ம்
அதற்கு காரணம் சசிகலா அவர்கள் தான் என்ற குற்றச்சாட்டுக்கு மத்தியில் அதிமுகவை வீறு கொண்டு எழச் செய்வதற்கு பல்வேறு விதமான வேலைகளை எடப்பாடி அவர்கள் செய்துட்டு இருக்கார்.
ம் ம்
தென் மாவட்டத்தில் அகமுடையர்களுடைய ஓட்டுகளை அவர் குறிவைத்து வேலை செய்வதற்கு எம்மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும், குறிப்பாக அகமுடையர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அவர் தர வேண்டும் என்பது அகமுடையர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
ம் ம் ம்
அவர் என்னென்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பின்னாடி
ம்
சசிகலா அப்படின்னு ஒருத்தவங்க உள்ளே வந்த பின்னாடி
ம்
அகமுடைய சமுதாயத்துக்கான பிரதிநிதித்துவம் டோட்டலாகவே வாஸ் அவுட் அதிமுகவில் ஒரு ஒன்றிய செயலர் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை.
எதில் சொல்கிறீங்க? அதிமுகவில். ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் எம் அந்த ஜெயலலிதா அம்மா இறந்த பின்னாடி எடப்பாடியுடைய தலைமையில் ஆட்சி வருது. அதில் எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள்கிட்ட ஆதரவு கேட்குறாங்க. ரஜினிகாந்த் அகமுடையார் அழைக்கிறாங்க. நாங்கள் நேராக போய் உட்காந்து பேசுகிறோம். ஓபிஎஸ் இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க என்ன சொல் அவங்கள்ட்ட நாங்கள் கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் தான். எங்கள் சாதி எம்பிசி அறிவிங்க, ஜெயலலிதா அம்மா இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அது பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கட்சியில் எங்கள் ஜாதியில் உள்ளவனுக்கு எங்கள் ஜாதி எங்கே சரிவாக இருக்குமோ அவங்களுக்கு சீட்டு கொடுங்க. மூணாவது சென்னையிலையும் சிவகங்கையிலையும் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு செலவு வச்சு கொடுங்கன்னு கேட்டோம்.
ம்
இது எல்லாமே அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அதோட தான் என்ன செஞ்சாங்க, எதிர்த்து நான் உங்களை எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துலாம் எம்பி எலெக்ஷன் நிற்கிறேன் நான்.
ம்
தோக்குறோம் ஜெயிக்கிறங்கிறத விட அவங்க தோக்குறதுக்கு காரணமாக அகில இந்திய மகாசபை இருந்துச்சு, அகமுடைய சமுதாயத்தை மதிக்காததுனால. இது எல்லாருக்குமே தெரியும், பிஜேபிக்கும் தெரியும், அதிமுக வந்து திமுகவும் தெரியும்.
ம்
நம்ம என்ன செய்யலாம், ரஜினிகாந்த் நம்முடைய ஜெயிச்சு எம்எல்ஏன்னு எம்பியான்னு நினைக்கல. என் சாதிக்கான பிரதிநிதித்துவத்தை இந்த அரசியல் கட்சிகள் கொடுக்கணும். அது கொடுக்கலனாக்கா அதற்கான எந்த எல்லைக்கும் போராட்டத்துக்கு தயாராக இருப்போம் நாங்கள்.
ம்
ஆமாம்.
இப்போ இந்த ஜம்புத்தீவு புரட்சி அறிக்கையுடைய விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி கவனம் செலுத்துது. குறிப்பாக கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் கவனம் செலுத்துறாருன்னு சொல்றீங்க.
ம்
திருச்சியில் இதற்கான நினைவிடத்தை நிறுவ வேண்டும் என்பது உங்களை போன்ற தலைவர்களும் அரசுக்கு வைக்க கோரிக்கையாக இருக்கு.
ம்
அது எந்த அளவில் இப்போ இருக்கு?
அதாவது இப்போ சிலை கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதுக்கு ஆண்டாண்டு காலமாக பண்ணிகிட்டு இருந்தோம். எடப்பாடி அவங்க பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிதியெல்லாம் கொடுக்க, நிதிங்கிறத விட அப்ரூவல் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. கலெக்டர் வரைக்கும் நேராக எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாரையும் வச்சு பேசி, அவங்க வயசு பண்ணினேன் எல்லாரும் வச்சு பேசி, அவங்க நாங்கள் உட்கார வச்சுட்டு கலெக்டர்டையும் பேசி ஆர்டர்லாம் கொடுத்தாங்க.
அது ஏன் வைக்க முடியல அப்படின்னாக்கா, இந்த அகமுடைய சமுதாயத்தில் உள்ள பல்வேறு விதமான பிரிவினைகள், நீ ஒரு அமைப்புடா நான் ஒரு அமைப்புடா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு தான் இந்த பிரிவினைங்கிறது தெரியல. இவங்கெல்லாம் எதுக்கு தான் சங்கம் வச்சாங்கன்னு தெரியல.
ம்
சங்கம் வச்சது அங்கம் வளர்க்கறது கிடையாது, அகமுடைய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துறது. அதற்காக விட்டு கொடுத்து போகிறது தப்பே கிடையாது. நான் அந்த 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 முடிவுக்கு வந்துட்டேன். நான் என் சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கும் என் சமுதாய மக்கள்கிட்ட இறங்கி போகிறது தயாராக இருக்கிறதும் தயாராகிட்டேன் நான். தலைவர்கள் வாங்க, பத்து பேர் நூறு பேர் இரநூறு பேர் வாங்க, ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே கருத்தை ஆதரிங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணுறோம். இதில் நீங்கள் எடப்பாடி பற்றி ஒரு விஷயத்தை கேட்டீங்க, அகமுடைய சமுதாயம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா சசிகலா நடராஜன், அவங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி கூட ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சு அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு வழியை பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி என்ன செய்கிறாருனாக்கா, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னாக்கா நம்மள என்ன செய்வாங்க, பின்தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமூக மக்கள்கிட்ட உட்காந்து பேசினா அவங்க சமூக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக அவர் சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணி அவருக்கான பிரதிநிதித்துவத்தை அங்கீகாரத்தையும் அரசியலில் கொடுத்தவரை அந்த கட்சியினுடைய தலைவராக நீடிக்க வச்சாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முக்குளம் முக்குளம் அப்படிங்கிற விஷயத்தில் நாங்கள் எல்லாம் முக்குளம், எங்களை பார்த்து ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு சசிகலா அன்கோவும் அவங்க டிடி நடராஜன் அவங்க குரூப்பெல்லாம் அவங்க ஓபிஎஸ் அவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
ம்
இந்த சூழ்நிலை தான் அகில இந்திய மகாசபை சார்பாக அடுத்தடுத்து நாங்கள் போய் பேசுவோம் எடப்பாடிக்கிட்ட.
ம் ம்
கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையார் அப்படின்னு பழமொழிங்க. கணம்னா இந்த இடத்துல எண்ணிக்கையில் அதிகம் நடத்தும். கள்ளராக இருக்கட்டும் மறவராக இருக்கட்டும் அவங்கெல்லாம் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான், குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் வசிக்கிறாங்க. பட் அகமுடையருங்க பார்த்தீங்கன்னாக்க ஒட்டுமொத்த தமிழகத்துலேயும் பரவி வசிச்சுட்டு வர்றாங்க. எப்படி பார்த்தீங்கன்னாக்கா பறையர் சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகம் முழுவதும் பரவி இருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைய சமுதாயமும் பட்டங்கள் தான் வேற வேற.
பரவி இருப்பாங்க. ம்
ஆனால் அகமுடையெல்லாம் பல அனைத்து மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் எங்கள் சமுதாயம் இருக்குங்கிற விஷயத்த டேட்டாவோட கொடுத்தோம்.
ம் ம்
அதுக்கடுத்து அவர் என்னோட பார்வை என்ன செய்யணாக்க, சரி அகமுடையர் பக்கம் மாறுவோம் அப்படின்னு என்ன செய்யறாக்க அகமுடையர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மு முடிவுக்கு வர்றாங்க.
ம்
ஆனால் அதுலேயும் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் பிற அந்த முக்களம் சொல்லக்கூடிய பிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, இவங்களுக்கு அதிகமான பிரதிநிதித்துவம் கொடுத்தோம்னாக்கா நம்ம டம்மி ஆயிடுவோம்னு பயந்துக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, வளர விடாம எடப்பாடியார் பா பா பார்வைக்கு கொண்டு போகாமல் இருக்காங்க. ஆனால் இது அப்புறம் வந்து அண்ணன் எடப்பாடியாருக்கு தெரிய வச்சுட்டோம் நாங்கள்.
ம்
ஆமாம், இந்த மாதிரி எங்கள் சமுதாயத்தை உள்ளே வரக்கூடாதுன்னு எங்கிட்ட பிற சமூகத்துக்கு இந்த காணொலி வாயிலாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நான்.
ம்
அகமுடைய சமுதாயம் நன்றி மறந்தவர்கள் கிடையாது, விசுவாசத்துக்கு பேர் போனவர்கள். தன்னை நம்பினவன் என் யாராக இருந்தாலும் சரி, அவன் என்ன தப்பு பண்ணாலும் சரி, கடைசி வரைக்கும் அவனுக்கு உயிர் காக்கிறதுக்கு தன் உயிர் போன பின்னாடி தான் என்னது தன்னை நம்பி வந்தவனுடைய உயிர் போகணும். தன் உயிர் போனால் கூட பரவாயில்ல, தன் நம்பி வந்தவனுடைய உயிர் போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை பிறந்தவன் தான் அகமுடைய சமுதாயம். அப்படின்னால திரு எடப்பாடியார் அவர்களாக இருக்கட்டும், இல்லை பிற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், அகமுடைய சமுதாயத்தை நம்பி வந்தால் கண்டிப்பாக என்ன செய்யணும்னாக்கா அகமுடைய சமுதாயம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆமாம்.
திமுக அரசாங்கம் நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது சிவகங்கையில் நீண்ட நாள் கோரிக்கையான மருது சகோதரர்களுக்கு சிலை அப்படின்றத நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இது யார் காரணம் அப்படின்ற ஒரு கேள்வி இங்கு இப்போ எழும்புது.
ம்
திமுக அரசு திடீரென்று சிவகங்கையில் மருது பாண்டியர்களுக்கு சிலை வைப்பதற்கு என்ன காரணம்?
அதாவது சிவகங்கையில் மருதுபாண்டியர் சிலை அப்படிங்கிறது நான் ஒரு பதினெட்டு வருஷம் ஆச்சு நம்ம அமைப்பு ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி இருந்து உள்ள கோரிக்கை அது. அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் போராடினாங்க, அதுக்கு பின்னாடி நம்மளும் போராடணும்.
ம் ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன சொன்னாக்கா, நம்ம அகில இந்திய மகாசபை சார்பாக சில உறவுகளை நேரம் அழைச்சிட்டு நேராக சிஎம்ஐ பார்க்கணுன்னு போகிறோம்.
ம்
அந்த நேரத்தில் அண்ணன் ஆர்எஸ் பாரதி அவர்கள் அங்கே இருக்காங்க அறிவாலயத்தில். அவங்களையும் அவர் துரைமுருகன் ஐயாவும் பார்க்குறோம். அப்போ ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாருனாக்கா, இவ்வளோ தானே எலெக்ஷன் நடக்கும்போது தலைவர் வந்து பயங்கர பிஸியாக இருக்கார், எலெக்ஷன் முடிஞ்சோடனேயும் உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு அறிவிப்பு தான் வந்துடும், அது நானாச்சு அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை எங்கள்கிட்ட கொடுத்தாரு.
ம்
அதனுடைய ஃபோட்டோ காணொலி எல்லாமே நாங்கள் வெளியில் போட்டிருக்கோம். நாங்கள் அதே மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச மறு வாரம் என்ன செஞ்சாருனாக்கா, தமிழக முதலமைச்சரும் நாடிமுத்து பிள்ளை அவர்களுக்கும் மாமன்னர் மருதுபாண்டியருக்கும், மாமன்னர் மருதுபாண்டியர் அப்படிங்கிறது முதல் கோரிக்கையானும், நாடிமுத்து பிள்ளைங்கிறது கூடுதலாக விஷயத்தை பண்ணியிருக்காரு.
ம் ம்
பிற சமூகங்களுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைய சமுதாயம் மிக மிக நன்றி கடனாக இருக்கும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் திமுக அரசாங்கத்துக்கு.
யாருக்கு? திமுக அரசுக்கா? ம்
காரணம் கேட்டீங்கன்னாக்கா, மேயராக திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் ஒரு இடத்த கொடுத்து இதில் வந்து மருதுபாண்டி செலவு வச்சு தரேன்ட்டு அவங்க சொன்னாங்க. அது மனசுலேயே இருந்துச்சோ என்னமோ தெரியல, கிண்டியில் அந்த அருங்காட்சியகத்தில் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சிலையை வச்சு இன்றைக்கு அந்த சென்னையில் ஒரு மிகப்பெரிய அகமுடைய சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த கிண்டி மாமன்னர் மருதுபாண்டியருடைய சிலை அமைந்திருக்கு. அது காரணம் திமுக அரசாங்கம். இன்னைக்கு கிண்டி மாமன்னர் மருதுபாண்டியரை வச்சு சென்னையை சுற்றி இருக்க அத்தனை அகமுடையர்களும் ஒற்றுமையாக இருந்து தினமும் மாலை போடுறாங்க. தினமும் மாலை போட்டு ஒரு ஒற்றுமையாக அடிக்கடி கூட்டம் போடுறாங்க, பேசிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சமுதாயத்தை இதுக்குத்தான் நம்ம அகில இந்திய மகாசபை ஆரம்பித்தோம். இன்னைக்கு நமக்கு அடுத்து வந்த ஜென்ரேஷன் இளைஞர்கள்லாம் அதை சிறப்பாக பண்ணுறாங்க. அப்போ அவங்க நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், உபத்திரம் பண்ணிடக்கூடாது.
ம்
ஆமாம் ஆமாம். வரக்கூடிய இந்த அக்டோபர் இருபத்தி நாலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதலமைச்சர் அவர் வர முடியாட்டினா கூட துணை முதலமைச்சர் அவர்களை திருப்பத்தூருக்கு வர வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனைக்கா, நம்ம சமுதாயத்தை செல்ஃபோன் வச்சுக்கும் போது சங்கம் வச்சுக்கிறனால இந்த சங்கங்கள் பூரா ஆளுக்காள் போய் பார்த்து குழப்பிடக்கூடாங்கிறதுக்காக இன்றைக்கி புல்லட் சுரேஷ் இதில் இருக்காங்க, அது ஆந்திராவில் சித்தூரில் இருக்காங்க. அவர் அவர் அண்ணன் ஸ்ரீபதி செந்தில்குமார் அகமுடையார், ஆதிநாராயணன் அண்ணே, அவர் டி கே டி முரளி, மலைசாமி அண்ணே, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குவோம், ஒரே சங்கமாக உருவாக்குவோம், ஒரே ஒரு ஜாதி கட்சியாக உருவாக்கணும் ஒரு முடிவெடுத்தோம்.
ம்.
முடிவெடுத்ததில் வர்ற பதிமூணாந்தேதி அது சந்தம் சம்மந்தமாக எல்லா அமைப்பினரையும் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆமாம், என்னையை பொறுத்தவரை ஜாதி வேணுமா கட்சி வேணுமானாக்கா எனக்கு ஜாதி தான்.